கன்னியின் கஷ்டங்களை வந்து ஒரு பெரிய பட்டியல் போட்டால் கின்னஸ் சாதனம் புத்தகமே போடலாம். உண்மைதானே? இதை வந்து நிறைய பேர் ஒத்துக்கொள்வீங்க. நிறைய பட்டாங்க வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் நிறைய வந்து நாங்கள் வந்து பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரிஜினல் கால சக்கரத்தின் 6 பம்பு, வழக்கு, வியாஜ்யம், கடன் பிரச்சனை, நோய், எதிரி, கடன் இதெல்லாம் வந்து அலையா விருந்தாளியா கன்னிக்கு தட்டில் வச்சு கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து 7இல் வந்து சனி, நம்மளுக்கு 6 வந்து ராகு, 6 தடைகளை உடைத்து உங்களுக்கு வந்து வெற்றி கொடி நாட்ட வைக்க போகிறார். 6இல் ராகு அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தை தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து நம்மளுக்கு 10, 11 என்ற இடங்கள்ல வந்து சிறப்பாக பயணிக்க போகிறார். ஸ்தான பலத்தை பெற்று உச்சமாகி இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் அதிசாரத்தில் பயிற்சியாகி, ஏன்னா கன்னியை வாழ வைக்கவே இந்த குரு பயிற்சி நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க எவ்வளோ வேண்டியிருப்பாங்க. கன்னிக்கு ஒரு சனி தசையோ ராகு தசையோ கேது தசையோ செவ்வாய் தசையோ, இது செவ்வாய் தசை இங்கே வரப்போகிறது இல்லை, ஏன்னா சித்திரைன்னும் போது. அப்போ இந்த புத்திகள் இல்லாமல் இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பலன்களை வந்து வாங்கிக்கிறதுக்கு இவங்க ஆப்டாக இருக்கிறாங்க. அதுவும் இந்த லக்னங்களாகவும் இருக்கணும். இப்போ ஒரு ரிஷப லக்னமாக இருந்து மிதுனம், நம்மளுக்கு கன்னி, துலாம், தனுசு, மகர லக்னங்களாக இருந்து இந்த தசாபுத்திகளும் இல்லாமல் இருக்கும் பொழுது புதன், சுக்கிரன், சுக்கிரன் புதன் இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து தசை நடத்தும் பொழுது இவங்களுக்கு நல்ல அருமையான பலன்களை தரும் பிரச்சனைகளும் அதிகம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, மனவலியோடு கடந்து வரோம் அப்படியும் புலம்பக்கூடிய சூழலும் இருக்கும். உங்கள் லக்னாதிபதியும் நடத்தக்கூட தசா அந்த புத்திநாதனும் சிறப்பாக அமைகிற பட்சத்தில் இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடித்து சாதனை புரியக்கூடிய அற்புதமான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 25ல் 12 மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த 3 மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து 12 ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பயிற்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரமாகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு மாதங்கள் நிலையான வசந்தத்தை தருமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கன்னிக்கு வந்து ரொம்ப அருமையான காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க. கன்னியின் கஷ்டங்களை வந்து ஒரு பெரிய பட்டியல் போட்டால் கின்னஸ் சாதனம் புத்தகமே போடலாம். உண்மைதானே? இதை வந்து நிறைய பேர் ஒத்துக்கொள்வீங்க. நிறைய பட்டாங்க வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் நிறைய வந்து நாங்கள் வந்து பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரிஜினல் கால சக்கரத்தின் 6 பம்பு, வழக்கு, வியாஜ்யம், கடன் பிரச்சனை, நோய், எதிரி, கடன் இதெல்லாம் வந்து அலையா விருந்தாளியா கன்னிக்கு தட்டில் வச்சு கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ உங்களுக்கு பேண்ட்ரி போர்ஷன் என்னன்னு பார்த்துருவோம். நம்மளுக்கு 7இல் வந்து சனி, நம்மளுக்கு 6 வந்து ராகு, 6 தடைகளை உடைத்து உங்களுக்கு வந்து வெற்றி கொடி நாட்ட வைக்க போகிறார். 6இல் ராகு அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தை தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து நம்மளுக்கு 10, 11 என்ற இடங்கள்ல வந்து சிறப்பாக பயணிக்க போகிறார். ஸ்தான பலத்தை பெற்று உச்சமாகி இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் அதிசாரத்தில் பயிற்சியாகி, ஏன்னா கண்ணியை வாழ வைக்கவே இந்த குரு பயிற்சி நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க எவ்வளோ வேண்டியிருப்பாங்க, எவ்வளோ புலம்பியிருப்பாங்க. நல்ல உள்ளம் கொண்டவர்கள் நாங்கள், தியாகத்தின் சின்னம் அப்படின்லாம் வந்து இந்த கன்னி வந்து புலம்பி தீக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எல்லாருக்கும் எவ்வளோ ஓடி ஓடி செஞ்சேன், யாருக்கான ஒரு தீங்கு நினச்சிருப்பேனா, ஆனால் நான் படுற கஷ்டத்துக்கு அளவே இல்லை, சாமி இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய கன்னிக்கு இந்த காலத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட 6 லக்னம் இருக்குது, சிறப்பான லக்னம். ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் பிளான்ட்ரி போர்ஷன்லாம் வந்து இப்போ நகர்வுகள் ரொம்ப அருமையாக இருக்குது. சென்ற காலகட்டங்கள்லாம் வந்து நிறைய உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லியும் நன்மை நடக்கலைன்னாலும், ஏன்னா அந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் 2, 9 கூடையவர், புதன் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசி 10 இந்த ஸ்தானத்துக்கு உரியவர், லக்னாதிபதியும் அவரே, தொழில் ஸ்தானாதிபதியும் அவரே, அவர் தான் உங்கள் அடையாளத்தை சொல்லக்கூடியவர். அவரும் வந்து கேதுவின் பிடிவில் இருந்தார். அப்புறம் செவ்வாய் 3, 8 எதை சொன்னாலும் வந்து பம்பா போயிடுது, யாருக்கும் தெரியாமல் நாங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு எங்கள் முயற்சி முன்னேற்றத்திற்கான செயல்பாடுகளை பொத்தி பொத்தி சொல்லுவாங்களோ ஒரு படத்தில் என் வடிவேலு சொல்லுவார், என் தங்கச்சி என்னை பொத்தி பொத்தி வளர்த்தன்ற மாதிரி என்னுடைய முயற்சிகளை என்னுடைய செயல்பாடுகளெல்லாம் நான் அவ்வளோ வந்து ஒரு ரகசியமாகவே வச்சு செயல்பட்டு அதிரடியாக வந்து நான் வெற்றி பெறணும்னு முயற்சி செஞ்சோமா, அதற்கு கூட ஒரு பலன் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த நேரம். ஏன்னா சூரியன் உங்களை பொறுத்த வரைக்கும் 12க்குரியவர், அயன சயன போகம் மோட்சஸ்தானத்துக்குரியவர். ஒரு வெளிநாடு பயணம், தொழில் மாற்றம், உங்களுக்கான வந்து ஒரு நம்ம நிம்மதியாக தூங்குறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியவர். நிறைய நாள் தூக்கமே இல்லை, உடம்பு முடியல, 60 வயசுக்கு மேலே ஆனவங்க மட்டும் இல்லை, 6 வயசுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை கன்னியில். ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த கன்னியில் வந்து இப்போ ஒரு சித்திரையாக பிறக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை 1 2 இருக்கும். அதுக்கு உறவுகள் சார்ந்த பிரச்சனை, ஆர்கியூமெண்ட்லேயே அதுக்கு வாயை விட்டு கெடுத்துக்கும். இதே அஸ்தமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனை, குழந்தை பிறப்பு இல்லாமல், இல்லை ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, ஒரு வட்டிக்கு வாங்கி நான் கடனை கொடுக்க முடியலன்னு கஷ்டப்படுறதும் இந்த கன்னியில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்திரம் தொழில் சார்ந்த பிரச்சனைமா, அதே போல் நாங்கள் நிறைய வந்து படிப்புல எங்களுக்கு தடை வருது, முடியல. அதே போல் நிறைய வந்து எங்களுக்கு உறவுகள்லேருந்து உடல் பாதிப்புலேருந்து பண பிரச்சனை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஆளின் ஒன்றா சந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியேஷனில் இந்த நட்சத்திரங்களும் பயணித்து கொண்டிருக்குதுங்களாம். இப்போ கன்னிக்கு ஒரு சனி தசையோ ராகு தசையோ கேது தசையோ செவ்வாய் தசையோ, இது செவ்வாய் தசை இங்கே வரப்போகிறது இல்லை, ஏன்னா சித்திரைன்னும் போது. அப்போ இந்த புத்திகள் இல்லாமல் இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பலன்களை வந்து வாங்கிக்கிறதுக்கு இவங்க ஆப்டாக இருக்கிறாங்க. அதுவும் இந்த லக்னங்களாகவும் இருக்கணும். இப்போ ஒரு ரிஷப லக்னமாக இருந்து மிதுனம், நம்மளுக்கு கன்னி, துலாம், தனுசு, மகர லக்னங்களாக இருந்து இந்த தசாபுத்திகளும் இல்லாமல் இருக்கும் பொழுது புதன் சுக்கிரன், சுக்கிரன் புதன் இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து தசை நடத்தும் பொழுது இவங்களுக்கு நல்ல அருமையான பலன்களை பெற்றுக்கிறாங்க. இப்போ வந்து இவங்க ஒரு மேஷமா, கடகமா, சிம்மமா, விருச்சகமா, நம்மளுக்கு வந்து கும்பம் மீனமாக இருக்கும் பொழுது இந்த பலன்களை வந்து பெறுவதில் இவங்களுக்கு ரொம்ப இழுபறியாக இருக்குது. இப்போ பாருங்க, இவங்களுக்கு தொழிலில் இப்போ நல்ல ஒரு மாற்றங்களும், இது வரைக்கும் முயற்சியில் நிறைய வந்து நான் முயற்சி போட்டேன், இருந்த இடத்துல நான் உழைக்கிறேன், எனக்கான ஒரு மதிப்பு அதிகாரம் இல்லை, நான் இப்போ வேலையை மாற்ற போகிறேன்னா தாராளமாக மாற்றுங்க. ஏன்னா 11க்கு வந்து லாபஸ்தானத்தை உங்களுக்கு பார்க்குறார். நல்லா நீங்கள் மனசுக்கு ஏற்றார் போலேயே உங்களை கூப்பிட்டு இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருப்பீங்க, அப்போ அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணதெல்லாம் எங்களுக்கு ஓகே, உங்களுடைய பயோடேட்டாலாம் பார்த்தோம், உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம், உங்கள் ப்ராஜெக்ட்லேருந்து உங்களுடைய பிஸ்னஸ் அப்ரோச்லேருந்து எல்லாமே பிடிச்சிருக்குதுன்னு கெரியர், தொழிலில், உத்தியோகத்தில் உங்களுக்கான ஒரு சிறப்பு, நல்ல ஒரு ப்ரமோஷன்லேருந்து அதுக்கு ஒரு க்ரீன் டிக்கு போடலாம். இது வரைக்கும் கல்யாணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோமா, எங்களுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை, எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு வசந்தம் வீசாதா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் அமைவது. ஏன்னா கிரகங்களும் அதற்கேற்றாற் போல அழகாக நகர்ந்து வருது பாருங்க. அப்போ 2, 3, 4 என்ற இடங்களில் பயணிக்குது. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும், ஒரு வெளியூர் செய்திகள் இருந்தாலும், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு இருந்தாலும், அதில் வந்து உங்களுக்கு இருந்த அந்த பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்களை நீங்கி கொடுக்கறதுக்கோ, இல்லை சகோதர வழியில் இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடுப்பது, பங்காளி வழியில் இருந்த பிரச்சனைக்கு தீர்த்து கொடுப்பது, உங்களுக்கான ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம், உங்களுக்கான சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது, நீங்களே நாலேஜபிள் பர்சன். இப்போ வந்து நல்லா ஒரு ஸ்டேட் ஃபஸ்ட்டு ஒரு போர்டு எக்ஸாம் இருந்தாலும், இல்லை வந்து ஒரு நீட்டு, ஒரு நாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்க தேர்வுலேருந்து எல்லாமே TNPSC, VO எக்ஸாம்லேருந்து எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து தடம் பதிப்பீங்கன்னு சொல்லிடலாம். அரசாங்கத்துறை உத்தியோகம் காத்து கொண்டிருக்கு. ஒரு சிலர்லாம் வந்து அரசாங்கத்துறை உத்தியோகத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கமா, எங்கள் அப்பா வேலை கிடைக்குமா, இல்லை வாரிசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்குமா, இல்லை நானே எக்ஸாம் எழுதி போகணுன்றவங்களுக்கு உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கிற பட்சத்தில் இந்த லக்னங்களை சார்ந்து இருக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே நீங்கள் வேறு லக்னங்களில் இருக்கிறீங்க, நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா, மேஷம், கடகம், நம்மளுக்கு விருச்சகம், சிம்மம், கும்பம், மீனமாக இருக்கும்போது ரொம்ப கவனம் கன்னி. அனைத்து விஷயத்துலையும் எதுவும் வாய்கையை விட்டு மாட்டிக்காதீங்க. உங்களுடைய ராசியும் லக்னமும் ஃபேவராக இருக்கும்போது பலன்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து இது வந்து ஒரு அன்ஃபேவராக இருக்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழலும் நெருக்கடி தரும் பிரச்சனைகளும் அதிகம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு மனவலியோடு கடந்து வரோம் அப்படியும் புலம்பக்கூடிய சூழலும் இருக்கும். உங்கள் லக்னாதிபதியும் நடத்தக்கூட தசா அந்த புத்திநாதனும் சிறப்பாக அமைகிற பட்சத்தில் இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடித்து சாதனை புரியக்கூடிய அற்புதமான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னி ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது 3லேருந்து 4:30க்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுறோம், நாங்கள் வந்து ஒரு 60 வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 11:40லேருந்து 12:20க்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் 6 மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு 5 நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்ட் கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆழ் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்களாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும், நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.